வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்னைக்கு நம்ம என்ன செய்தியை பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தி, அதாவது இந்த ராமர் கோவில், அதை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு ஐநூறு வருட சண்டைக்கு முற்றுப்புள்ளி அப்படின்ன மாதிரி இந்து முஸ்லீம் மோதல்கள், நிறைய சர்ச்சைகள், நிறைய விமர்சனங்கள். இப்போவும் விமர்சனத்துக்கு குறைவில்லை. அவசர அவசரமாக இந்த குடமுழுக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த இது பண்ணியிருக்கிறாங்க. பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க வட சான்ஸ்கிரிட்டில். ஸோ அது பண்ணியிருக்கிறாங்க. ராமர் பா பலராமர், அதாவது ரா லால் ராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா குழந்தை ராமர், குழந்தை ராமர் அப்படின்றாங்க. அதை தான் அன்னைக்கு நிறுவியிருக்கிறாங்க. நமது பிரதமர் வந்து அந்த கோவிலை திறந்து வைத்திருக்கிறார். பயங்கரமாக அதுக்கு உண்டான விரதங்கள்லாம் அவர் மேற்கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கலந்து தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அது என்ன வரலாறு, இந்த அயோத்தி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டீட்டெயில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ அதெல்லாம் பேசுகிற முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் நமக்கு அப்போ தான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகேயா? ராமர், இந்த ராமாயணத்தில் ராமர் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் வந்து ஒரு பெரிய ஹீரோ. அந்த ஹீரோ வந்து பிறந்த இடம்தான் இந்த அயோத்தி அப்படிங்கிறது ஒரு வாதம். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டில் ராமர் வந்து அந்த பிறந்த இடம் அப்படி இப்படின்றாங்க. மொத மொத நம்மளுடைய பழைய ஹிஸ்ட்ரி போனோம்னா பாபர், அந்த இடத்துல ஒரு பாபர் மசூதி இருந்தது. முகலாயர் சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பாபர், அவர் தான் வந்து பாபர் மசூத் மஸ்ஜித் அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாக்கினார். அந்த இடத்துல மசூதி இருந்தது அப்படின்றாங்க. இந்து முஸ்லீம் அந்த இடத்துல மோதல் வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி த்ரீல தான் மோதல் வந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி நைன் வரைக்கும் பயங்கரமான சர்ச்சை இரண்டு தரப்புக்கும். இங்கே வந்து இவங்க வந்து இல்லை ராமர் பிறந்த இடம், அந்த இடத்துல ராமர் சிலை தான் இருந்தது அப்படின்றாங்க. அவங்க இல்லை இது மசூதி அப்படின்றாங்க. இப்படிலாம் நடந்து நிறைய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நாங்கள் வந்து சாமி ராமர் வந்து சிலை வச்சு ஒரு டென்ட் மாதிரி வச்சு கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பைசாபாத் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து ஒரு கோர்ட்டில் வந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க. இந்த மனு வந்து நிராகரிக்கப்படுகிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ஹிஸ்ட்ரி அதுக்கு பின்னாடி போகணும்னு வைங்களேன், அது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய வழக்கு அப்படின்ன மாதிரி அந்த வழக்கு நீண்டு போய்கிட்டே இருந்திருக்கு. அப்படி போனால் இது வந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்பு அப்படின்னு சொல்லி உருவாக்கி அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தரப்புக்கும் பயங்கரமான சண்டைகள்லாம் வந்து நைன்டீன் நைன்டி டூவில் பாபர் மசூதியை அத்வானி வந்து அவர்கள் ரத யாத்திரை போனப்போ தான் அதுக்கப்புறம் நடந்த விஷயம் தான் வந்து இந்த பாபர் மசூதி இடிப்பு அப்படிங்கிறது. அந்த இடிப்பு நடந்து ஒரு இரண்டாயிரம் பேருக்கு மேலே வந்து இறந்துருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல வழக்கு தொடர்ந்து அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து டுவெண்ட்டி நைன்டீனில் தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு கோடியில் இன்னைக்கு இந்த அயோத்தி கோவிலானது கட்டப்பட்டுள்ளது. இந்த அயோத்தி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பில்லர், நாற்பத்தி நாலு கதவுகள் இருக்குது. இந்த கதவுகள்லாம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு மாமல்லபுரம் சிற்ப கலைஞர்கள் வந்து போய் அந்த கதவுகளுடைய டிசைன் எல்லாமே அவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுபோக அங்கே வந்து ஒரு பெல், அந்த பெல் வந்து ரெண்டாயிரத்தி நூறு கிலோ கொண்ட ஒரு பெல். அந்த பெல்லை இது பண்ணால் அந்த சுற்றளவு உள்ள ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே கேட்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது உள்ளேயே வந்து அயோத்தியில் வந்து ஃபயர் ஸ்டேஷன், எலக்ட்ரிக்கல் ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. இந்த கோயிலானது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கற்களால் கட்டப்பட்டுள்ளது. ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் நிற்கிற அளவுக்குன்ன மாதிரி அவங்க வந்து நம்மளுடைய ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் கட்டின மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் வந்து முழுக்க முழுக்க கல்லால் கட்டியிருக்கிறாங்க. இரும்பு எதுவுமே பயன்படுத்தலை அப்படிங்கிறத இதில் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்கள் எல்லாமே ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வரப்பட்ட கற்கள் அப்படின்றாங்க. அதுபோக இந்த இன்றைய இந்த விழா அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் போனாங்க. நம்மளுடைய நடிகர் ரஜினிகாந்த், சிரஞ்சீவி, அதே மாதிரி சச்சின் டெண்டுல்கர், இந்த மாதிரி நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்து இந்த இதுக்கு போயிருக்கிறாங்க இன்றைய இந்த ராமர் கோவில் திறப்பு விழா அப்படிங்கிறதுக்கு. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள், ரெண்டு ஜென்ரேஷனுக்கு மேலே இருக்கும். அந்த ஜென்ரேஷன் பண்ண அந்த சண்டைகள் எல்லாம் கடந்து ஒரு வழியாக கடைசி இதில் வந்து கோவில் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இதில் பாபர் மசூதி, அவங்களுக்கு மசூதி இருந்த இடத்துல அவங்களுக்கு பக்கத்துலேயே வேறு ஒரு இடத்துல வந்து மசூதி கட்டுறதுக்கு அவங்க வந்து இடம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நூற்றி இருபது மருத்துவமனைகள், படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஹெலிகாப்டர் அந்த இதெல்லாம் கோயிலுக்கு போகிறதுக்கெலாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இந்த பிராண பிரதிஷ்டா அப்படிங்கிற இந்த நிகழ்வுக்காக தீர்த்த சேத்திரபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த உருவாக்கி ஒரு நான்காயிரம் துறவிகளை அந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு எட்டாயிரம் பேருக்கு மட்டும்தான் முதல் அனுமதி அப்படிங்கிற மாதிரி எட்டாயிரம் பேருக்கு கூட்டு வந்து இன்றைக்கி வந்து அந்த நிகழ்வை வந்து நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் நடத்தியிருக்கிறாங்க. மொத்தம் மூணு ஃப்ளோர் கொண்ட அந்த கட்டிடம், ஒரு ஃப்ளோர் தான் கட்டியிருக்காங்க, இன்னும் வந்து ரெண்டு ஃப்ளோர் கட்ட வேண்டியிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முழுமையாக இன்னும் கட்டி முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற இதுவும் ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. இது வந்து அப்போ ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக த இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய சமய குருமார்களும் அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இவங்க வந்து இல்லை நாங்கள் உயிர் கொடுக்குறோம் அந்த சிலைக்கு அப்படின்னு சொல்லி உயிர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்மளும் சொல்லணும். ஸோ இது வந்து என்னை பொறுத்தளவில் ஆன்மீகம் என்பதை நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். கடவுள் என்பது கல்லில் மட்டுமில்லை, நீங்கள் வெளியே தேடிக்கொண்டிருந்தால் இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மங்களானாலும் தேடிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். நானும் கோயிலுக்கு போகிறவன் தான், கோயிலுக்கு எதிர்ப்பு இல்லை. ஆனால் கோயிலுக்கு போவேன், வருவேன். ஆனால் நமக்குள்ள நம்ம அந்த இறைவனை தேட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதாவது ஒரு கல்லை இரண்டாக செய்து ஒரு கல்லை வாஸ் வாயிலில் போட்டு மிதிக்கிறீர், இன்னொரு கல்லை உள்ளே வைத்து நீரும் பூசனையும் செய்கிறீர். ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல் சொல்லுமோ அப்படின்னு சித்தர் பாடலே இருக்குது. அப்படிங்கும்போது அன்புதான் மிகச்சிறந்த கோயில். நம்மளுடைய தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வந்துட்டு போனாங்க, ஸ்ரீரங்கம் வந்துட்டு போனாங்க. இந்த மாதிரி ந அதே ராமாயணத்தினுடைய நிகழ்வுகள் கொண்ட அந்த கோவில் வந்து ராமேஸ்வரம். ஆனால் நம்ம வந்து நம்மளுடைய கோவிலெல்லாம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மாற்றமும் செய்யணும். தமிழ்நாட்டில் வந்து நிறைய கோயில்கள் சிதிலமடைந்து கிடக்கிறது. நான் கூட வந்து ஒரு கா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதனுடைய மண்டபங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதனுடைய சிற்ப அமைப்பெல்லாம் ரொம்ப சூப்பர். ஆனால் நம்ம ஆளுங்க பூரா சிகரெட்டு, அந்த பாட்டில், மது பாட்டில் இதுதான் கிடந்தது. பார்க்கவே மனசு மிக வருத்தமாகத்தான் இருக்கிறது. நாம் ஒரு கலை செல்வத்தை எப்படி மதிக்க வேண்டும் என்பது கூட நமது தமிழர்களுக்கும் தெரியவில்லை அப்படிங்கிறது தான் மிகுந்த மன வருத்தமாக இருந்தது. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயில் ஊட ஊரை ஊரை வந்து சொல்ல விரும்பலை, ஏன்னா எதுக்கு அப்படின்னு தான். அந்த மாதிரிலாம் நம்மளுடைய வரலாற்று அழிக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால் இறைவனை நினைக்க வேண்டுமானால் மனம் செம்மையாக வேண்டும். மனம் செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழில் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே அன்பு நிறைந்தால் போதும், அடுத்த நிமிடமே மரணத்திற்கு கூட தயாராக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு ஆன்மீகமாக நான் கருதுதேன். ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றிகள். இந்த காணொலியை அனைவரிடமும் பகிருங்கள். உங்கள் Tamil Tholan.